Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ எப்போதுமே பார்க்குறதாங்க, 18ஆம் தேதி 24ஆம் தேதி வரை எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது நம்ம வீடியோ வந்து எப்படி பார்க்குறோம்னா, முதலில் வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசா புத்தி அந்தரங்களுக்கான பலன்கள் வரும், கடைசியாக வந்து உங்களுக்கு வந்து டிப் ஆஃப் the week இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து தசா புத்தி இருந்தால் அந்த பலன்களை மிங்கிள் பண்ணி பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக வந்து மறக்காமல் பாருங்கள். ராசி துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இல் இருக்கார். ஸோ 5இல் வந்து ராகுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் குழந்தைகளோட வளர்ச்சியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகளோட அடுத்த லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியாகவும் அவர் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளை சில நேரங்களில் ஏடாகூடமாக பேசுறதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் எடுத்தறிஞ்சு பேசுகிறானோ அப்படிங்கிற எண்ணங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கலைஞர்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள்னா கொஞ்சம் பார்த்துக்கணும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது 2ஆம் அதிபதியான செவ்வாய் 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5இல் இருக்கும்போது நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க. ஸோ குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான விஷயங்கள், நல்ல சந்தோஷமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்கு வந்து 3ஆம் அதிபதி மற்றும் 6ஆம் அதிபதியான குரு வந்து 7இல் இருக்குது. ஸோ இதுலேருந்து வந்து என்ன ஆகும்னா நிறைய வேலையில் நிறைய ஏற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சியோட நல்ல ஒரு பதவி மாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு வேறு வேறு இடங்களுக்கு பணி மாறுறது, வெளி மாநிலங்கள் இல்லை வெளி ஊர் இல்லை உள்ளுக்குள்ளே ஆஃபீஸ்லேயே வேறு செக்ஷனுக்கு மாறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ரொம்ப சிறப்பு தான். சில நேரங்கள் வந்து சின்னதாக வந்து வேலையில் வந்து ஒரு என்ன சொல்கிறது கொஞ்சம் எமோஷனாக ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 4ஆம் அதிபதி 5இல், 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய தாயார் சம்மந்தமான விஷயம் நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். அது வந்து மற்றும் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களும் நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களது 6ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துறாருங்க. ஸோ 6ஆம் அதிபதியான குரு வந்து 7இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. ஆனால் வேலையில் வந்து டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய ஒர்க் லோடு கொடுப்பாங்க. ஸோ அதில் கொஞ்சம் சில நேரங்கள் வந்து மன உளைச்சல் வரும், என்னங்க இது எவ்வளோ உழைக்கிறதுங்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். சில பேர் வந்து பிரயாணங்கள் அதிகமாக மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகளும் கொடுத்துருங்க. ஸோ அது வந்து உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இல் ராகு வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது சில நேரங்கள் வந்து வேலையில் தேவையில்லாத மிரட்டல்கள், அதனால் சின்ன மன உளைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு ஏற்படும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருந்துக்குங்க. ஏன்னா எவ்வளோ வந்து மிரட்டுவான், கேவலமாக பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் இருக்கும். பட் சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 5இல் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 8. ஸோ 8ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 8ஆம் அதிபதி சுக்கிரன் 5இல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகளோட விஷயங்கள் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா போகிறவங்களெல்லாம் வந்து ஒரு சின்ன மனக்கலக்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, சின்னதாக ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடி 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான புதன். ஸோ 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் நீச்சமாக வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு வந்து சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதை நினச்சி கொஞ்சம் கலக்கம் அடைவாங்க. ஸோ அது மேட்டர் ஆஃப் ஒரு 1 வீக் தாங்க. அதனால் வந்து இதெல்லாம் பாசிங் க்ளவுட்னு சொல்லிட்டு விட்டு போயிடுங்க. ஸோ அது பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியான செவ்வாய், 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 6இல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, 5இல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும். ஸோ நல்ல ஒரு காதல் திருமணங்கள் சில பேர் கைப்பிடி வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பட் இருந்தாலும் ஒரு டென்ஷன் இருக்கும். ஏன்னா செவ்வாய் ராகுவும் இப்போ சில நேரங்களில் வந்து அடுத்தது வந்து செவ்வாய் வந்து ராகுடைய சாரத்தில் போகும்போது ஒரு எமோஷன்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ மற்றபடி 8ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 6இல் இருக்கும்போது வேலை செய்கின்ற இடங்கள் 5இல் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. 9ஆம் அதிபதி புதன் வந்து நீச்சமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, என்ன பேசுவாங்க, என்ன பண்ணுறது. 10ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களோட இருக்கும். ஃபஸ்ட்டு 2 நாள் மட்டும் கொஞ்சம் அலைச்சல்கள் தொழில் இருந்தாலும் அதுக்கப்புறம் நல்ல வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 11ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 11ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து ஒரு நல்ல வளர்ச்சியும் நல்ல அங்கீகாரமும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்கள். ஸோ இனிமேல் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னம் சூரிய தசை புத்தி அந்தரம் நடக்கும்போது வேலை நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் சூரியன் வந்து சனியுடைய சார்ந்த போது ஒர்க்லோடு ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் எமோஷன்ஸ், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸாக ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாசிங் க்ளவுட்ஸ் கொஞ்சம் வேகமாக போகிறதுனால அதை பற்றி பெருசாக கவனம் வேண்டாம். அதுக்கப்புறம் துலா லக்னம் சந்திர தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க எப்படி இருக்கும் போது சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக இருந்து நல்ல நல்ல தொழில் வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துருவார். நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாரமாக கண்டிப்பாக இந்த வாரம் இருக்கும். துலா லக்னம் செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5இல் இருக்கும்போது நல்ல லாபங்களையும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் துலா லக்னம் ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து வேலையில் ரொம்ப கவனம் தேவை. ஸோ ஏன்னா வந்து 6ஆம் இடத்துல இருக்க ராகு வந்து புதனுடைய சார்ந்தம் வேலையில் சில நேரங்கள் வந்து மிரட்டுறது, சில பேர் வந்து கேவலமாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும். அதனால் வேலையில் இருக்கணும் கொஞ்சம் கவனமாக அது ராகு தசா புத்தி அந்தரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். கடன் வாங்குறது, கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வழக்குகளில் வந்து ஒரு சின்ன பயம் வந்து போகும். எதாக இருந்தாலும் கொஞ்சம் எமோஷன் ஆகாமல் நம்ம மனசை பக்குவப்படுத்தி தான் எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாங்க. இருக்கிறது ஒரு லைஃப், ஃபாயின் தான் பார்க்கணும், வேறு வழி கிடையாது. ஸோ அதனால் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அது பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னம் இப்போ வந்து குரு தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க எப்படி இருக்கும் அப்படின்போது நல்ல லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பு, நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு இது வரும். பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான். அதுவும் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஏற்றங்களையும் நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி அது வந்து குரு தசாபுத்தியாந்திரம் நடக்கிறவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தியாந்திரம் நடக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஐந்தில் உள்ள சனி வந்து ஆறாம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகளுடைய ஒரு வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வந்து பெரிய லெவலில் வந்து செட்டில் ஆகிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஐந்தில் உள்ள சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுடைய சாரத்தில் போகும்போது சில நேரங்கள் வந்து குழந்தைகளோட பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு சலசலப்பை மனசில் ஏற்படுத்தும். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்களை, நல்ல ஒரு என்ன சொல்கிறது, பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் ஏதாச்சும் லிட்டிகேஷனோ கேஸ் வந்தால் இந்த நேரத்தில் வந்து சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த நடக்கிறோம் ரொம்ப கேர்ஃபுல்லான வேலையில் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். சில நேரங்கள் வந்து மிரட்டுறது, கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுறது, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்து அதில் நம்மளை அவமானப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்கள்லாம் வந்து போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. பக்கத்து ஊர் இதெல்லாம் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரரோட பேசும்போது பழகும்போது கவனம் தேவை. அதனால் வந்து சின்னதாக ஒரு அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆகணுங்கிறதுல வந்து நமக்கு கரெக்டாக இருந்துடணும். இல்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி நாள் சரியில்லை, அது சரியில்லைன்னு தள்ளி போட்டு பண்ணி அந்த விஷயம் வந்து நடக்காமையே போயிடும். அதனால் வந்து ஒரு விஷயத்தை இன்றைக்கே இந்த பொழுதே முடிக்கணுங்கிற ஒரு வெறி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதுதான் முக்கியமும் கூட. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த தசாபுத்திகள் ஜோசியம் போய் பார்த்தேன், உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால் வந்து நான் இந்த விஷயத்தில் வந்து நான் ஈடுபட மாட்டேன், அது பண்ண மாட்டேன், ஐயோ நான் ஒன்றுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அது தப்பு. ஏன்னா வந்து என்ன தான் தசை வந்து தப்பாக இருந்தாலும் ஒரு வழி, இந்த வர்க்க சக்கரம்னு ஒன்று இருக்குங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வழி இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு 8ல் ஒரு கிரகமோ 6ல் ஒரு கிரகமோ திசை நடத்தினாலும் உங்களுக்கு இன்னொரு வழி இருக்குங்க. ஸோ அந்த வழியில் போனீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இன்னொன்று, ஒரு வெறி இருக்கிறவனுக்கு வந்து ஒரு வழி வந்து கண்டிப்பாக திறந்துடும். இப்போது உதாரணம் சொல்கிறேனே, ஒரு தவறான திசை நடக்குதுனாலும் அதை வந்து நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த திசையில் வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்டடாகவும் பெரிய லாபங்களை அள்ளித்தருன்றதான் உண்மையான விஷயம். அதனால் வந்து நேரத்தை ராகுகாலத்தில் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டது, ராகுகாலன்றது வந்து ரொம்ப தப்பான விஷயங்க. ஏன்னா ராகுகாலத்தில் வந்து பண்ணால் அது நடக்காதுன்னு எப்படி சொல்வீங்க? ராகுகாலத்தில் வந்து சில விஷயங்கள் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதனால் வந்து தேவையில்லாமல் வந்து இதுக்காகலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி பொழுது இது முடிக்கணுங்கிறது வந்து ஆண்டவன் மேலே வார்த்தை போட்டு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. என்னங்க ஜோதிடராக இருந்து நீங்களே ராகுகாலம் ஏமாட்டா, ராகுகாலம் வந்து 12 கட்டத்துலையும் ட்ராவல் ஆகுங்க. அதில் ஒரு சில கட்டங்கள் மட்டும்தான், மிஞ்சி போனால் 15 நிமிஷம் 20 நிமிஷம் மட்டும்தான் அதில் வந்து எஃபெக்ட் ஆகிற. 15 நிமிஷம் கூட இல்லை, ஒரு 8-9 நிமிஷம் தான் வந்து எஃபெக்ட் ஆகிற நிமிஷம் ஒழிய மற்ற எல்லா நிமிஷமும் நல்ல நிமிஷம் தான். அதனால் வந்து ஒரு ராகாலத்தையும் எமௌண்ட்டையும் 1.5 மணி நேரம் வருதுன்னு வைங்களேன், ஒரு 3 மணி நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணுறது ரொம்ப தவறு. ஸோ அதனால் வந்து அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க.
பண்ணிவிடுங்க. நல்ல ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறீங்க, ஒரு திருமணம் பண்ணுறீங்க, ஒரு சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறதுக்கு நேரங்காலம் பார்க்கணும். டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்துட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ டே டு டே லைஃப்பில் வந்து இன்றைக்கி என்ன பண்ணணும், என்ன பார்க்கணும், என்ன இது பண்ணுறதை வந்து பிளான் பண்ணி போனீங்கன்னா தான் அடுத்த ஸ்டெப் பண்ணணும். இன்றைக்கி ஃபெயிலியர் ஆனதும் நாளைக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா என்னை பொறுத்தவரை ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காகவும், ஒரு புதுசாக ஒன்று பண்ணுறதுக்காகவும், இல்லை நான் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேணாமான்றதுக்காகவும் ஜோதிடத்தை எடுத்துக்கலாம். இல்லை உடம்பு சரியாகாமல் இருக்குது, நான் வந்து எப்போ கிளியர் ஆவேன், இந்த மாதிரி விஷயத்துக்கு ஜோதிடம். எதுக்கெடுத்தாலும் ஜோதிடம் பார்த்து அது மூட நம்பிக்கையாக சில பேர் புறையிடணும். நான் இன்றைக்கி டிஃபன் சாப்பிட்லாமான்னு சொல்லி கேட்குறவங்க முதற்கொண்டு இருக்காங்க ஜோதிடத்தில். சார் இன்றைக்கி நான் இந்த இட்லி சாப்பிட்லாமா சார், இட்லி ஒன்றும் பிரச்சனையாக பண்ணாதே அப்படின்வாங்க. ஸோ நைட்டு வந்து தூங்கும்போது முன்னாடி பேசுவாங்க, 3 வேளை பேசுகிறவங்களாம் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு எடிக்ஷன் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி மூட நம்பிக்கை எடிக்ஷனாக இருக்காதிங்க. தேவையானதுக்கு முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் ஜோதிடத்தை பயன்படுத்திக்கிட்டு முக்கியமில்லாத மற்ற டே டு டே லைஃப்பில் டெய்லி பார்க்குறதுக்கு வந்து ஒன்றும் இல்லைங்க. ஒரு சின்ன சிம்பிளான விஷயந்தான், இறைவன் பிரார்த்தனை, அவ்வளோதாங்க. மனதார இறைவனை வந்து அமைதியாக உட்காந்துக்கிட்டு உட்காந்து ஓன் மச்சானா அந்த என்ன தெய்வமானா கும்பிடுங்க. அந்த இறைவனை கொண்டு வாங்க, உள்ளுக்குள்ளே கொண்டாந்து கும்பிட ஆரம்பிச்சிங்கன்னா இறைவன் உங்கள் பக்கத்தில் வந்துச்சுன்னு வைங்களேன், எதுவுமே பக்கத்தில் வர வேணாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஜோதிடத்தை வந்து மருந்து மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இதே இது தேவை அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். டே டு டே லைஃப்பில் சாப்பிட்றதுக்கு, உட்காரதுக்கு, ஒன்றுக்கு போகிறதுக்கு, இதுக்கெல்லாம் ஜோதிடத்தை பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி சந்திராஷ்டமம் வர அன்றைக்கி வந்து அந்த நாட்கள் வந்து ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திராஷ்டமம் வந்து மிஞ்சி போனால் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் டஃப்னஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் டஃப்னஸ்ஸே கொடுக்காது. முதல்ல அது புரிஞ்சுங்க. ஒரு பாதங்கிறது வந்து 5 மணி நேரம், அந்த 5 மணி நேரம் மட்டும் தான் டஃப்னஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். சில நேரங்களில் அது படுத்து தூங்கும்போது நைட்டு கூட போயிருங்க, அது கூட தெரியாமல் நீங்கள் வந்து டென்ஷன் ஆகக்கூடாது. பட் சந்திராஷ்டமத்துக்கு வந்து ஒரு பரிகாரம் இருக்குது. சப்போஸ் எனக்கு சந்திராஷ்டமம் இருக்கிற முக்கியமான வேலை பார்க்கணுன்னா அன்றைக்கி வந்து ஒரு சர்க்கரை உப்பு போட்டு தண்ணியை குளிக்க வச்சுக்கோங்க. வேலைக்கு போங்க, முக்கியமான மீட்டிங் அட்டன் பண்ணால் கொஞ்சம் குடிச்சுக்கோங்க. அந்த தண்ணி வந்து வயிற்றில் இருக்கணும், அவ்வளோதான் பரிகாரம். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது, புரியுதுங்களா? ஏன்னா சந்திராஷ்டமம் அன்றைக்கி கொஞ்சம் நெகட்டிவாக இருப்போம், எதை நெகட்டிவாக பேசுவோங்கிறதுக்கு அது கூட ஒரு 5 ஹவர்ஸ் தான். நீங்கள் வந்து 2.5 நாள் வந்து அப்படி தான் இருக்கும், ஐயோ சந்திராஷ்டமம் அந்த ராசி போகிறவரை அப்படி தான் இருக்கும்னு சொன்னீங்கன்னா அது தப்பான ஒரு கான்செப்ட். தயவுசெய்து மாற்றிக்கங்க. சப்போஸ் உங்களுக்கு பயமாக இருந்தால் இந்த பரிகாரத்தை கிளியர் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.